நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம ஷாப்பில் இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நம்ம வந்து ஆஃபர்ஸ் ரீட்டெயிலுக்கு ஹோல்சேலுக்கு எல்லாமே நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூர். அது நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஒரு ஷார்ட்டில் வர்றதுக்கு ஒரு சின்ன வீடியோ, அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். நண்பர்களே, இது ஒண்டிப்புதூர் மேம்பாலம். நீங்கள் மதுரை, திருச்சி, கரூர் வழியாக வரும்போது இந்த பக்கம்தான் நீங்கள் வருவீங்க. இங்கே வந்தோடனே லெஃப்ட் சைடில் வந்து ஜூடியோ அப்படின்னு ஒரு டெக்ஸ்டைல் கடை இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒண்டிப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து மதுரை, திண்டுக்கல், திருச்சியிலேருந்து வரும்போது இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குற மாதிரி இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும். அது உக்கடம் சிங்காநல்லூர் வழியாக வர பஸ் ஸ்டாப்பு. இந்த நெல்லைக்கண்ணன் ஸ்வீட் வழியாக தான் நம்ம கடைக்கு வந்து ஈஸியாக வர முடியும். இங்கே வந்து நீங்கள் வந்து you turn பண்ணிவிட்டு எய்த்தாப்பில் வர ரோடு, உக்கடத்துலேருந்து வர ரோடு, உக்கடம் சிங்காநல்லூர் வர ரோடு, நெல்லைக்கண்ணன் ஸ்வீட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய பஸ்ஸு போகிற அளவே ஒரு பெரிய ரோடு இருக்கும். ஆக்சுவலாக இப்போ ரோடு கொஞ்சம் டிச்சு வேலை நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் இந்த பேரிகார்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஓல்டு ஸ்மால் ஸ்கூல் இருந்தது. அதாவது குழந்தைங்க ஸ்கூல் முதல்ல இருந்தது. இப்போ அதை வந்து சுகாதார மையமாக்கிட்டாங்க. அதுலேருந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நம்ம ஷாப் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். மத்தியில் லெஃப்ட்லேயும் இருக்காது, ரைட்லேயும் இருக்காது, சென்டராக இருக்கும். நாங்கள் நிறையா போர்டு வச்சுருப்போம். Offer one plus one offer, AAMEE fashion, இருபது ரூபா அத்தர், அந்த மாதிரி. நீங்கள் நம்ம ஷாப்புக்குள்ளே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆனீங்கன்னா உள்ளே வரும்போது ரீட்டெயிலுக்கு தனியாக நம்ம வச்சுருப்போம். ரீட்டெயில் இங்கே எல்லாமே டிஸ்பிளே வச்சுருப்போம். இது ஒன்லி ஃபார் டிஸ்பிளே தான். ஸ்டாக் எல்லாமே நம்ம மாடியில் வச்சுருப்போம். இங்கே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர், இந்த gold bottles twenty rupees, thirty rupees, fifty rupees அத்தர்னு வரிசையாக எல்லாமே வச்சுருப்போம். Cooling glass, branded cooling glass. அப்புறம் நம்ம வந்து சின்ன சின்ன ஓரளவு தேவையான ஸ்டாக்கெல்லாம் கீழே வச்சுருப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டூடியோ மாதிரி யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இங்கே தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒண்டிப்புதூர், கோயம்புத்தூர். நம்ம வந்து இங்கே இருந்துட்டு இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒன் டைம் நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த என்னென்ன ஸ்மெல் நம்ம வச்சுருக்கோங்கிறத நீங்கள் உணர முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா AQUA PERFUME, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். இதில் வந்து உங்களுக்கு வாட்டர் தான் இருக்கும். இப்போ நீங்கள் சில டியோஸ் எடுத்தீங்கன்னா, இப்போ இந்த இந்த மாதிரி டியோஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் வந்து கேஸ், இதில் இந்த சவுண்டு இதெல்லாம் வராது, கொஞ்சம் அப்படியே காற்று மாதிரி இருக்கும். இது நம்ம அடித்தோம்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கேஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி கேஸ் வரும். பட் இதுலேயும் நம்மக்கிட்ட நிறையா விதமான பிராண்ட் இருக்குது, நிறைய விதமான வேரியன்ட் இருக்குது. இந்த நசீமை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ளஸ்னால், இது நீங்கள் அடிச்சிங்கன்னா ஏர், அதாவது ஏர் வராது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அக்குவாவாக வரும். ஸ்மெல்லும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம நசீம் வீடியோ ஒன்று ஒன்றா போ போட்டுட்ருக்கோம். நசீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க அத்தர் போடுறாங்க, பர்ஃப்யூம், டியோ, ரூம் ஸ்ப்ரே எல்லாமே அவங்க போடுறாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி வந்து இந்தியா இந்தியாவில் வந்து இப்போ அவங்க என்ட்ரி ஆகியிருக்காங்க. ஓரளவு நம்ம டீலர் எடுத்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா ஸ்டேட்லேயுமே அவங்க அவங்க ஸ்டால் போட்டுட்ருக்காங்க. அவங்க வெப்சைட்டு இருக்குது, அவங்க ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குது. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நசீம் வந்து நீங்கள் நசீம் மட்டும் இல்லை, எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நீங்கள் பார்க்குற விட நீங்கள் அதை உணர்ந்தாதான் அந்த ஸ்மெல் அந்த ஸ்மெல் எப்படி இருக்குது நீங்கள் உணர்ந்தாதான் உங்களுக்கு அது பிடிக்கும் பிடிக்கலன்னு சொல்ல முடியும். பட் இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது மஸ்க் அல் தகரா, அதாவது மஸ்க் தகரா, அதாவது பியூர் ஒயிட்டாக நம்ம ஷாப்பில் இருக்கும் அத்தர். அதாவது அந்த அத்தரே வந்து உங்களுக்கு தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருக்கும். மஸ்கல் தகரா ரொம்ப லேடிஸ்க்கு பிடிச்ச ஒரு ஸ்மெல் அது. ஏன்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். அந்த வரக்கூடிய அந்த இதில் வந்து டியோ, இதுலேயும் உங்களுக்கு அத்தர் இருக்கும். நசீமில் வந்து எல்லாமே அத்தர், டியோ, பர்ஃப்யூம் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக இதில் என்னென்ன நேம் வருதுங்கிற நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஒன்று ஒன்றா நம்ம அடிச்சு காட்டினாலும் உங்களுக்கு அது தெரிய போகிறதில்ல. நீங்கள் வந்து அந்த நேம்ஸ் பார்த்துக்கோங்க, லுக்கு பார்த்துக்கோங்க. ஒன் டைம் ஷாப்புக்கு வாங்க, வந்து டெமோ பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து புஸ்ரா, சதாத், லக்கீக், பி சுகர், டேலியா, அமானி, அல்கர், நடா, இன்ஃபர்னோ, ஜமீலா, மப்தால், ரெட்கோரல், புர்ஹான், அவுரா, மஸ்க் தகரா, ஊது, ஊது புஸ்ரா, அக்குவா. இந்த மாதிரி ஒரு பதினெட்டு விதமான ஸ்மெல்ஸ், பதினெட்டு விதமான வேரியண்ட் நம்ம கடையில் வந்து இப்போதைக்கு இருக்கும். இது ஸ்டாக் வந்து முன்ன பின்ன மாறிட்டே இருக்கும். மோஸ்ட்லி வந்து நம்ம ஹோல்சேலும் பண்ணுறதுனால ஆன்லைனும் பண்ணுறதுனால எதில் வந்து எந்த கஸ்டமருக்கு எது பிடிக்கும், எது அதிகமாக போகும்னு சொல்ல முடியாது. மினிமம் நம்ம வந்து குவான்டிட்டி வந்து ஒவ்வொரு வேரியன்ட்லேயும் ஃபிஃப்டி பீஸ் கண்டிப்பாக வச்சுருப்போம் மினிமம். மேக்ஸிமம் அது நிறையாவும் இருக்கலாம். ஹோல்சேலுங்கிறப்ப கார்ட்டூன் கார்ட்டூனாக போயிடும். ஒரு கார்ட்டூனுக்கு வந்து பன்னெண்டு பீஸ் வரும். ரீட்டெயிலுக்கு நம்ம பெஸ்ட் ஆஃபர். இதில் இன்னும் நம்ம ஆஃபர் சொல்லவே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் தௌசண்ட். நீங்கள் அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். நம்ம ஷாப்பில் என்ன காம்போ ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம்னா, மினிமம் ஏன் தௌசண்ட் கொடுக்குறோம்னா, அது வந்து உங்களுக்கு ஒரு வாங்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக, இப்போ நம்ம ஷா ஷாப்புக்கு வரவங்க எல்லாருமே ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்து வாங்குறாங்க. அப்போ அவங்க வந்து மொத்தமாக வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹோல்சேல் ரேட்டு அந்த கான்செப்ட்டுக்கு வந்துடும். இதில் நீங்கள் அஞ்சு அஞ்சு பீஸ் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைவ் பீஸ் தௌசண்ட். இது பெஸ்ட் ஆஃபர். நம்ம வட்ட வட்ட ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருக்கோம் ரீட்டெயில் கஸ்டமருக்கு. ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஹோல்சேல் கஸ்டமருக்கு நம்ம வந்து ரேட்டே பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அதுக்கு ஆஃபர்ஸ் எப்பயுமே இல்லை. அது நிறைய பேர் ஹோல்சேல் கஸ்டமர் கேட்குறாங்க.
எங்களுக்கு என்னென்ன அந்த நம்ம கம்பெனிக்காரங்க கொடுக்குற அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டே நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ் லிஸ்ட்டை கொடுக்குறோம். இது வந்து நம்ம ஹோல்சேல் பக்கத்தில், அதாவது ரீட்டெயிலுக்கு ஹோல்சேலுக்கு அதிக வித்தியாசம் கிடையாது. எப்பயுமே ரீட்டெயிலுக்கு ஹோல்சேலுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம ஷாப்பில் கொஞ்சம் பக்கம் பக்கமாக தான் இருக்கும். இது நம்ம வந்து நீங்கள் ஹோல்சேலில் ஒரு பத்து பீஸ் பன்னெண்டு பீஸ் நீங்கள் வாங்கும்போது இதோட ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் ஹோல்சேல் வேணால் நம்ம நம்பர் கொடுப்போம். எப்பயுமே நம்ம நம்பர் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்வோம். சில பேர் வந்து நிறையா நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சம்டைம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது எடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். நாங்கள் அடுத்து கண்டிப்பாக திருப்பி கூப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். இணைஞ்சிருங்க. மீரான்.